இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
திமுக கட்சியினரால் விசிக தலைவர் திருமாவளவன் மன அழுத்தத்தில் உள்ளதாக தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை தாம்பரத்தில் நடைபெற்ற தனியார் கல்வி நிகழ்ச்சியில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், திமுக கட்சியினரால் திருமாவளவனுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டிருப்பதாகவும் திமுக கூட்டணி குழப்பத்தில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
பாவம் அண்ணன் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காரு. அவர் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கா இல்லாமல் இருக்கணும்னு நான் ஒரு சகோதரியாகவே நான் வேண்டுறேன். யாருக்குமே மன அழுத்தம் தேவையில்லை. ஒரு மன அழுத்தம் ஒரு தொண்டர்கள்னு சொன்னால் கூட திமுகவால் தான் மன அழுத்தத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தெருந்தோறும் கொடியேற்றி பழகி அவங்க தொண்டர்களுக்கு கொடி கூட ஏற்ற முடியவில்லை என்பதை மனத்தாங்கலாக அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திமுகவை மட்டும் நாங்கள் நம்பி இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், அதிமுக பாஜக கூட்டணி கேள்வி கேட்கிற எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி குழப்பத்தில் இன்று இருக்கிறது. துணை முதலமைச்சர் என்று போஸ்டர் ஒட்டிய செல்வ பெருந்தகை மறைமுகமாக எச்சரிக்கப்பட்டு போஸ்டர்லாம் எடுக்கப்படுகிறது.
திமுகவை மட்டுமே நம்பியிருப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் விசிகவால் எடுக்க முடியும், அது ஒன்றும் கம்ப சூத்திரம் அல்ல என்றும் தெரிவித்தார்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை உதிரிகளை கொண்டு பரப்புகிறார்கள். ஏதோ நாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை மட்டுமே நம்பி கிடக்கிறோம், அவர்களை நத்தி கிடக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அந்த அற்பர்களின் அவதூறுகளை நாம் கடந்து செல்கிறோம் என்றாலும் கூட இயக்க தோழர்கள் அதில் ஒரு தெளிவை பெற வேண்டும். தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் நம்மால் எடுக்க முடியும், அது ஒன்றும் பெரிய கம்பசித்திரம் இல்லை. எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருப்பது, ஒரே நேரத்தில் பலரோடு பேரம் பேசுவது, கூடுதலான பேரம் பலிக்கிற இடத்திலே உறவை வைத்துக் கொள்வது, கூட்டணியை தீர்மானிப்பது என்பதும் பெரிய ராஜதந்திரம் இல்லை. அது சுயநலம் சார்ந்த சந்தர்ப்பவாத ஒரு அரசியல். நாம் அதை பொருட்படுத்தவில்லை, அதில் ஈடுபாடு காட்டவில்லை.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.